Hi friends, welcome to our channel Hyderabad Tamil கண்மணிகள். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் நல்லா இருக்கோம். இங்கே ஹைதராபாத்தில் ஹோலி பண்டிகை எப்படி போச்சுன்னு இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன். இப்போ தான் எங்களோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கான் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக நோட்டிஃபிகேஷனில் வரும். நான் ஹைதராபாத் வந்ததுக்கப்புறம் தாங்க எனக்கு ஹோலி இப்படியெல்லாம் கொண்டாடுவாங்களான்னு எனக்கு தெரிய வந்துச்சு. ஏன்னா நம்ம தமிழ்நாட்டில் நம்ம அந்த அளவுக்கு ஹோலி பண்டிகையெல்லாம் செலிப்ரேட் பண்ண மாட்டோம் இல்லையா? இங்கே வந்ததுக்கப்புறமா ஹோலி பண்டிகைன்னா என்னென்னு தெரிய வந்துச்சு. நாங்களும் கூடயே சேர்ந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணவும் ஆரம்பிச்சிட்டோம். ஸோ இந்த வருஷம் ஹோலி சூப்பராக போச்சுன்னா பார்த்துக்காங்களேன். இது வந்து ஒரு மெயினான ஜங்ஷன் ஏரியா. இங்கே பாருங்கள் எவ்வளோ பசங்க எவ்வளோ ஜாலியாக விளையாடிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு. அதாவது ஹோலி பண்டிகை அப்படின்னா ஒருத்தர் மேலே ஒருத்தர் வந்து கலர் பவுடரை போட்டுக்கிட்டு, அது மட்டும் இல்லை, இங்கெல்லாம் வந்து முட்டையுமே வந்து ஒருத்தர் மேலே ஒருத்தர் வந்து தூக்கி தூக்கி எரிஞ்சுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் கலர் கலரு பவுடர்ஸ்லாம் இருக்கு இல்லையா, அதை வந்து தண்ணியில் விட்டு அந்த தண்ணி எல்லாத்தையுமே வந்து மேலே எல்லாமே ஊற்றிப்பாங்க. இங்கெல்லாம் பாருங்கள் பயங்கர ஆட்டமாக இருந்துச்சு. டிஜேலாம் போட்டு டான்ஸ் வைப்ஸ்லாம் சூப்பராக இருக்கும். சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இந்த ஹோலி பண்டிகையை அவ்வளோ வைபாக வந்து கொண்டாடுறாங்க. ஸோ நாங்களுமே வந்து நல்லா சூப்பராக இந்த வருஷம் கொண்டாடினோம். இதுக்கான ஷார்ட்ஸ் வீடியோவுமே நம்ம சேனலில் இருக்குது, அதையுமே வந்து பாருங்கள். காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் இந்த மாதிரி வந்து சூப்பராக விளையாடிட்டே இருப்பாங்க. ஒருத்தர் ஒருத்தர் கலர் பவுடர்ஸ் எல்லாமே போட்டுக்கிட்டு. நாங்கள் வந்து எங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஷூட் பண்ணி எடுத்திருக்கேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.